வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உபவாச நாளிலும் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். உன் வழி எனக்கு மாறுபாடாய் இருக்கிறதினால் நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன். பிலேயாம் தீர்க்கதரிசியை பார்த்து தேவன் சொல்லக்கூடிய காரியம்தான். கழுதையின் கண்ணை திறந்து கழுதைக்கு வருவதை காட்டி, கழுதை வாயை திறந்து, நீ ஏன் என்னை அடிக்கிறாய்? எனக்கு முன்பதாக தேவ தூதர்கள் வந்து பட்டயத்தை வைத்துட்டு இருக்கிறனால தானே நான் போகாமல் முரண்டு பிடித்தேன். நீ மூன்று முறை என்னை அடிப்பதற்கு காரணம் ஏன் என்று கேட்கும்போது, அதன் பின்பு கர்த்தருடைய தூதன் ஆனவர் பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு தன்னுடைய முகத்தை காட்டும் பொழுது தலை குனிந்து முகம் குப்புற விழுந்து பணிந்தான் பிலேயாம். அப்பொழுதுதான் கர்த்தருடைய தூதனானவர் சொல்லுகிறார், உன் வழி என் எனக்கு மாறுபாடாயிருக்கிறதினால் நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன். உன் வழி நான் விரும்புகிற வழி அல்லாமல் நான் விரும்பாத வழியாக, உன்னுடைய கிரியைகள் நான் விரும்புகிற கிரியைகள் அல்லாமல் நான் விரும்பாத மாற்று கிரியையாக, நான் எதிர்பார்க்காத கிரியையாக இருக்கிறது. அதனால தான் அந்த வழியில் போய் நீ அழிந்து விடக்கூடாது, அந்த வழியில் போய் நீ சாபத்தை அனுபவித்து விடக்கூடாது, அந்த வழியில போய் எனக்கு விரோதமாக நீ செயல் செயல்பட்டு விடக்கூடாது, எனக்கு விரோதமாக பேசி விடக்கூடாது, எனக்கு விரோதமாக சபித்து விடக்கூடாது என்பதற்காகவே நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வழிகளும் தேவன் விரும்புகிற வழிக்கு மாறான வழியாக காணப்பட்டு கொண்டு இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுதுதான் தேவன் இன்று உங்களுக்கு சொல்லுகிறார், உன் வழி மாறுபாடாய் இருக்கிறதினால் உனக்கு விரோதமாக நான் எதிர்பட்டு வந்திருக்கிறேன். விரோதமாக வரவில்லை, உனக்கு எதிர்பட்டு நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் நீ அந்த அருவருப்பான வழியில போய் அழிந்து விடக்கூடாது, நீ அந்த பாவ வழியில போய் அழிந்து விடக்கூடாது, நீ அந்த நரக வழியில போய், அந்த ஒன்றுக்கும் உதவாத வழியில போய், அந்த துன்மார்க்க வழியில போய், அந்த அகங்காரிகளின் வழிகளை போய், அந்த பரிகாசத்தின் வழிகளை போய், அந்த சாபமான வழிகளை போய் நீ அழிந்து விடக்கூடாது. அந்த வழிகள் எல்லாம் மாறுபாடான வழிகளா இருக்கிறது, நான் விரும்பாத வழிகளா இருக்கிறது, நான் அருவருக்கும் வழிகளா இருக்கிறது. அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரும்படியாகத்தான் நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்துள்ளேன். உனக்கு விரோதமாக அல்ல, உனக்கு எதிராக புறப்பட்டு உன்னை மீட்கும்படியாக வந்துள்ளேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அன்று அஹ், பிலேயாம் தேவ தூதனை பார்த்த உடனே த- தன்னை அந்த இடத்துல இருந்து இறங்கி, கழுதையிலிருந்து இறங்கி பணி பணிந்தார். தலை குனிந்து முகம் குப்புற விழுந்து பணிந்தார். அதே போல இன்றைக்கு நீயும் உன்னுடைய கிரியைகளை விட்டு விட்டு நீ பணிந்து ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, என் கிரியைகள் மாறுபாடாய் இருக்கிறதுப்பா. என் கிரியைகளின் வழிகள், என் பார்வையின் கிரியைகள், என் கண்களின் கிரியைகள், என் சிந்தனையின் கிரியைகள், என் மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் மாறுபாடாக இருக்கிறது. அது நீர் விரும்பக்கூடிய கிரியைகளாக இல்லப்பா, நீ விரும்பக்கூடிய வழிகளாக இல்லை. என்னை மன்னித்து விடுங்க, என்னை ஒரு விஷயம் மாற்றுங்க என்று சொல்லி உனக்கு எதிராக வந்து நிற்கிற இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது உன் கிரியைகளை மாற்றி உன்னை உணர்த்தி அவர் வழியில நடத்துவார். அதனால ஐயோ என் வழி மாறுபாடா இருக்குது, அவ்வளவுதான் இனி என் வாழ்க்கை முடிஞ்சது என்று நினைக்காத. உன் வாழ்க்கையை முடிக்கக்கூடியதும் உன் வாழ்க்கையை தொடங்கக்கூடியதும் உன் வாழ்க்கையை முடிக்கக்கூடியதும் தேவனிடம் இருக்குது. அந்த இயேசு கிறிஸ்துவிடம் உன்னை அர்ப்பணி, நிச்சயம் அவர் உன் வாழ்க்கை அவர் விரும்புவது போல மாற்றுவார். அதனால் நீ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாய். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.